வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து கோதுமை மாவு வச்சு கேக் செய்யலாம். அதுக்காக தான் இது. அதுக்கு வந்து அஞ்சு முட்டையை உடச்சி எடுத்துக்கோங்க. மாவு வந்து ஒரு கால் கிலோ கிட்ட வரும். அந்த அளவுக்கு செய்கிறதுக்கு தான் அஞ்சு முட்டை கரெக்டாக இருக்கும். அஞ்சு முட்டையும் போட்டு நல்லா பீட் பண்ணணும். அதை நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்காவது கையை விடாமல் நல்லா அடிக்கணும். நீங்கள் மிஷின் பீட்டர் இருந்தால் கூட அதில் அடிச்சுக்கலாம். நான் கையில் தான் அடித்தேன். விடாமல் நல்லா நுர வர மாதிரி அதை வந்து அடித்து எடுத்துக்கணும். அதுக்கு வந்து அஞ்சு முட்டை எடுத்துக்கலாம். நல்லா அடித்து ரொம்ப நேரம் நல்லா அடித்து நுர வர அளவுக்கு, அந்த முட்டை வந்து சாஃப்டாக ஆகிற அளவுக்கு அடித்து எடுத்துக்கணும். அதுங்குள்ளே வந்து கேக் வைக்கிற பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் நெய் விட்டு நல்லா எல்லா பக்கமும் தடவிட்டு அதில் கொஞ்சம் கோதுமை மாவு போட்டு சைடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுற மாதிரி தட்டி விட்டுக்கிறேன். நீங்கள் பட்டர் ஷீட்டு ஏதோ இருந்தால் கூட போட்டுக்கோங்க. நான் வந்து மாவு போட்டு நல்லா தட்டி விட்டு வைக்கிறேன். அதுக்கு முன்னால் ஒரு தோசைக்கல், நல்ல கனமான தோசைக்கல் வந்து ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்காக, அதாவது முன்னாலே சூடு பண்ணிகிட்டு இருக்கட்டும், அது நல்லா சூடாகிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே கேக்கு அடிக்கிறது வரைக்கும் அது கொஞ்சம் ப்ரீ ஹீட் ஆகிடும். அதுக்காக வந்து நான் இந்த கல் வச்சுருக்கேன். இது நல்ல வெயிட்டான கல். பிரியாணி தம்மு வைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவேன். அதை தான் நான் இப்போ வச்சுருக்கேன். வச்சு அடுப்பில் சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் அது ஹீட் ஆகட்டும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நுர வர அடித்து எடுத்தாச்சு முட்டையை. அதுக்கு வந்து ஒரு கப் ஃபுல்லாக நான் இப்போ ஆசீர்வாத் கோதுமை மாவு தான் எடுக்கிறேன். எடுத்துட்டு ஒரு கப் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஒரு கப் எடுத்திருக்கேன் ஃபுல்லாக. மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அது. அதில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஈனோ பாக்கெட் ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் வந்தது, அதையும் போட்டுட்டேன். இல்லைன்னா நீங்கள் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூனு, பேக்கிங் சோடா ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட கொக்கோ பவுடர் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து நல்லா தட்டி சலிச்சு எடுத்துக்கலாம்.
அடித்து எடுத்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மாவை நல்லா கலந்து விட்டு நல்லா இந்த அளவுக்கு அடித்து கலந்த பிறகு முக்கால் கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் முக்கால் கப்பு வெண்ணெய் எடுத்திருக்கேன். அதாவது முன்னாலே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கொஞ்சம் கொல கொலப்பாகிற அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து முக்கால் கப்பு ஃபுல்லாக எடுத்து நான் சேர்த்துருக்கேன். ஒரு கப் மாவு, முக்கால் கப்பு வெண்ணெய், அஞ்சு முட்டை போட்டிருக்கேன். ஒரு ஈனோ பவுடர் பாக்கெட் போட்டிருக்கேன். ஏலக்காய் பொடி கொஞ்சம். நல்லா அடித்து கலந்து விடுங்க. நல்லா கலந்துட்டு இதில் வந்து மெயினே வந்து நல்லா அடிக்கிறது தான். அப்போ கேக் வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சியாக வரும். நல்லா அடித்து விட்டுக்கோங்க. நல்லா அடித்து கலந்த பிறகு இப்போ வந்து நான் வந்து ஒரு கப் ஃபுல்லாக நாட்டு சர்க்கரை எடுக்கிறேன். நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே அளவுக்கு அதே ஃபுல் மேலே மேலே உயரமாக வர வர அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். எடுத்து போட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா அடித்து கலந்துக்கோங்க. வெனிலா எசன்ஸ் இருந்தால் அது ஒரு ஸ்பூன் விட்டுக்கோங்க. இல்லை வெனிலா சுகர் இருக்கும், அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் தான் இருந்துச்சு எனக்கு, நான் அது ஃபுல்லாக போட்டுட்டேன். அதனால் வெனிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா அடித்து விடுங்க. நல்லா அடித்து கலக்கிட்டு நல்லா அந்த நாட்டு சர்க்கரையில் வந்து லைட்டாக கட்டி கட்டியாக சின்ன தூளாக இருக்கும், அதை நல்லா அடித்து கலந்து விட்டுருங்க. வந்து அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூனு தயிர் சேர்க்குறேன். இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனு தயிர், ரொம்ப புளிக்கக்கூடாது, கெட்டி தயிர், புளிக்காத தயிர் ரெண்டு ஸ்பூனு சேர்த்துட்டு அதை நல்லா அடித்து கலந்துக்குவோம். அடித்து கலந்துட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா அடித்து கலந்துக்கோங்க. நல்லா கலந்த பிறகு கால் கப்பில், மெஷர்மெண்ட் கப்பில் கால் கப்பு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு வெஜிடபிள் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டு ஆ இந்தா வரேன் வரேன். பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு எப்படி ஷைனிங்காக வந்திருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கணும். நல்லா அடித்தாச்சு. இப்போ அதை வந்து நல்லா ஒரு அகலமான கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. எப்படி சுத்தமாக கரைஞ்சி எல்லாமே அழகாக நல்லா ஷைனிங்காக இருக்கு பாருங்கள். அந்தளவுக்கு அடித்து எடுத்துக்கிட்டு அதை வந்து அதை அந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த பாத்திரத்தில் வைக்கிறீங்களோ அதில் ஊற்றிக்கோங்க. நல்லா வலித்து ஊற்றிட்டு சுத்தமாக வலித்து ஊற்றிக்கோங்க. நானும் கையால் அதை ஃபுல்லாக வலித்து போட்டுட்டேன். போட்டு இதை வந்து அந்த கரண்டியில் ஒட்டியிருக்கிறத வந்து லைட்டாக ஒரு கத்தியை வச்சு அப்படியே தள்ளி விட்டேன். இது மரக்கரண்டிங்கிறதுனால ஈஸியாக வந்துருச்சு. அவ்வளோதான். போட்டு அதை வந்து கீழே அந்த ஏரு இதெல்லாம் இல்லாமல் நல்லா குலுக்கி விட்டு கீழே தட் கொஞ்சம் தரையில் தட்டி சுற்றி விடுங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அதை நல்லா தட்டி விட்டு மேலே தூக்கிட்டு இருந்ததெல்லாம் வந்து ப்ரெஷ்ஷை வச்சு சமம் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதான். இப்போ வந்து எடுத்து தோசைக்கல் மேலே வச்சு நல்லா முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துடும். வச்சுட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். வெயிட்டு போடக்கூடாது. நான் கேஸ் கட்டும் போடலை, வெறும் மூடி தான் போடுறேன். பாருங்கள், மூடிட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு நாற்பது நிமிஷம் ஆகட்டும். முப்பதுலேருந்து நாற்பதுக்குள்ளே, முப்பத்தி அஞ்சு நாற்பதுக்குள்ளே முடிஞ்சிடும். நல்லா சிம்மில் தான் இருக்கணும் அடுப்பு, பெருசாக வச்சிடாதீங்க. பாருங்கள், வாசம் வந்தது. பார்த்தோன்னே எடுத்து திறந்து குத்தி பாருங்கள். சுத்தமாக ஒட்டாமல் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம அதை எடுத்துக்கலாம். ஒரு துணியை பிடிச்சி எடுத்துட்டு சைடில் வந்து ஒரு கத்தியை வச்சு லேசாக அப்படி பண்ணி விட்டோம்னா அப்படி தட்டினோடனே கேக் விழுந்துடும். அதுக்காக தான் அப்படி பண்ணுறேன். அதனால் லேசாக அப்படியே ஓரம் ஃபுல்லாக அப்படியே சைடில் இது பண்ணி விடுங்க. எடுத்து ஒரு தட்டில் கமுத்துருங்க. கமுத்துட்டு தட்டி விடுங்க. மேலே தட்டினீங்கன்னா விழுந்துடும். அது சுடுது, அதனால் நான் வந்து துணியை வச்சு அப்படியே தட்டியிருக்கேன். பாருங்கள் எப்படி சூப்பராக அந்த மாவு தூவுனது வந்து வெள்ளையாக இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்குன்னு. ப்ரௌனி கேக்கு மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பிள்ளைங்க கேட்குறப்ப எப்போ வேணாலும் வச்சு கொடுக்கலாம்.
தமிழினி வா, கட் பண்ணுறியா?
ஏன்னா கோதுமை மாவும் நாட்டு சர்க்கரை வெண்ணெய் தான் சேர்த்துருக்கோம், முட்டை தான் சே முட்டை போட்டிருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியானது தான் குழந்தைங்களுக்கும். அதனால் வீட்டிலே கேக் செஞ்சு ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வீட்டில் தான் செய்வீங்க, கடையிலே வாங்க மாட்டீங்க. பாருங்கள், அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எப்படி ஆவி வருது பாருங்கள் கேக்குலேருந்து. அப்படியே எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு பாருங்கள் நீங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு. ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதான் நம்மளே செய்கிறப்ப இன்னும் ரொம்ப ஆசையாக இருக்கும், இவ்வளோ அழகாக நம்ம செய்கிறோமே அப்படின்னு. அதை வந்து எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ உள்ள ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.